வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் எல்லாமே ஏற்பட போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே கண்டக சனியால் அவதிப்பட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் தொடர்ந்து இனி வக்கர சனி பெயர்ச்சி காலமும் ஏற்பட்டிருக்கிறதால என்ன மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். சிம்மராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால நீங்கள் செய்கிற எல்லா செயலையுமே ஒரு வீரம் விவேகங்கிறது நிறைஞ்சுதான் இருக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமை பார்க்கக்கூடியது மகம் பூரம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. சிம்மராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய 2வது சரராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதியா ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கிறதால சகல வித கலைகளுக்கும் சொந்தக்காரங்களாகும், சகல சுகங்களோட ராஜபோகத்தோட வாழ ஆசைப்படக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. பொதுவாகவே நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எந்த ஒரு காரணத்தை வச்சுமே அதை மாற்றிக்க மாட்டீங்க. சிந்தனையாக இருக்கட்டும், சொல்லா இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு வேகங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அளவில்லாத ஆற்றல்ங்கிறது நிறைஞ்சிருக்குது. சிம்மராசிக்காரங்க நீங்கள் எப்போதுமே நீங்கள் பார்க்குற வேலைக்கும் நீங்கள் படித்த படிப்புக்கும் சம்மந்தமே இருக்காது. எப்பயுமே நீங்கள் ஒரு சொந்தமாக தொழில் வச்சு நடத்தணுங்கிற மாதிரியான எண்ணத்தில் தான் இருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட குணம்னு பார்க்குறப்ப கூட இருக்கிறவங்களையும் அதே மாதிரி கூட இருக்கிறவங்களையும் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டா மட்டும் உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சூடாக சுவையாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. முன்கோவங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ குணமும் அந்த அளவுக்கு இருக்குங்கிறது தகுந்த மாதிரி தான் சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அனாவசியமாக கோவப்பட மாட்டாங்க. அப்படியே கோபம் வந்துட்டா அவங்களால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபம் வரும். அதே மாதிரி இவங்க பேசுறப்ப கையையும் கண்ணையும் அசைக்காம இவங்களால இருக்க முடியாது. இவங்க கண்களுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்கும். கண்களாலேயே பல கதைகளை பேசி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க சூதுவாத தெரியாம எல்லாருமே ஈஸியா நம்பிடுவாங்க. இதனாலேயே பல நேரங்களில் ஏமாற்றம் அடைஞ்சு போயிடுறாங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய பழி சொல்லுக்கு செவி சாய்க்காம உங்களுடைய விடாமுயற்சி செய்யறதால பல சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிம்மராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். உங்களோட அமைதியான தோற்றத்தை வச்சு உங்களை ஈஸியாக ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்க முடியாது. ஏன்னா உங்களை ஏமாற்ற முடியாதுங்கிறதா உண்மை. சிம்மராசிக்காரங்க வீண் சண்டைக்கும் போக மாட்டாங்க. ஆனால் வர்ற சண்டை விட மாட்டாங்க. ரெண்டில் ஒன்று பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய செயலுக்கு இடையூறு செஞ்சுட்டா வேரோட களைச்சி தூக்கி போட்டுருவாங்க. முன்கோவம் இருந்தாலுமே தான் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சுட்டா உடனே மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவங்க. நல்ல அற்புதமான பிள்ளைகளை பெறக்கூடிய பாக்கியங்கிறது இந்த சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி புதன் பேச்சுக்கு அதிபதிங்கிறதால நீங்க யோசிக்கக்கூடிய விஷயம் அந்த கணமே பளிச்சுன்னு பேசிடுவீங்க. அதாவது மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த உடனே வெளிப்படையாக கொட்டிடுவீங்க.
பெத்தவங்க பாராட்டுறபடிதான் உங்க வாழ்க்கையில பல விஷயமும் நடக்கும். அன்பு ஆதரவுங்கிறது உங்க வாழ்க்கையில எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு நல்ல குணங்களோட இருக்கக்கூடிய பிள்ளைகளை தான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி 6, 7க்கு இடத்துக்கு அதிபதியா சனி இருக்கிறதால உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவங்களா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சூரியன் பொதுவாகவே சிவகோத்திரத்தை சேர்ந்தவங்களா இருக்கக்கூடியவங்க. சிவனுடைய அம்சமாவே சூரியன் விளங்குறதால சூரியன் நெருப்பு குழம்பா கொதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படி சூரியனுக்கு நிகராக ஒரு கோவில் இருக்குதுன்னா அது திருவண்ணாமலை தான். சிம்மராசி அன்புகள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வணங்கிட்டு வரதும் திருவண்ணாமலையை வலம் வர்றதும் உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன் எல்லாமே கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நீங்க கண்டகசனி நாட்கள்ல கொஞ்சம் எப்போதுமே இந்த வருடங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த வாரங்களும் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கண்டகசனி காலம் நடந்துட்டு இருக்கிறதால நீங்க திங்கட்கிழமையில ராகு காலத்துல காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சிவாலயம் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் தாயாரையும் நீங்க வழிபட்டு வாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய காலபைரவரை வழிபடுறது நல்லது. சோம்பேறித்தனமா இருக்காம தொடர்ந்து நீங்க மாசம் ஒரு தடவையாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ராகு காலத்துல வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பல மாற்றம் எல்லாமே ஏற்படும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி போகும். தொடர்ந்துமே குலதெய்வ வழிபாடை நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு முக்கியமான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி தரும். குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால குலதெய்வ வழிபாடு சிம்மராசி அன்புகள் கண்டிப்பா மேற்கொண்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கிறது நடக்கும். என்னதான் பங்காளி சண்டையா இருந்தாலுமே சரி, அண்ணன் தம்பி பிரச்சனையா இருந்தாலுமே சரி, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர்றது முக்கியங்கிறத உணருங்க. அதாவது நீங்க அண்ணன் தம்பியோட போக முடியலனாலுமே மனைவி மக்களோட தனியாவது கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமையில ராகு காலத்துல சென்று வழிபட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க காலபைரவர் வழிபாடு செய்யறது நல்லது. இந்த வாரங்கள் இருந்தே உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மற்றவங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க தெரிஞ்ச சிம்மராசி அன்புகள் உங்க குடும்ப உறவுக்கும் இந்த காலத்துல நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறது அவசியம். வாழ்க்கை துணையோடு இருந்துட்டு வந்த பிணக்குங்கிறது இதாலேயே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முன்கோபம், பிடிவாதம் இது எல்லாமே தளர்த்துட்டு வாங்க. குடும்பத்துல இருந்துட்டு வந்த ஒரு மந்தமான நிலைமை மாறி இனி உற்சாகம் துளிர்விடுன்னு சொல்லலாம். வரவுக்கு மேல செலவு இருக்குதே, என்ன செய்யறதுனே தெரியாம இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு மெல்ல மெல்ல மாறும். நிதி நிலைமையில ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது. அதே மாதிரி குடும்பத்துல எதற்கெடுத்தாலும் பிள்ளைங்க கிட்ட சத்தம் போடுறதை கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. உங்க பிள்ளைங்க உங்களை விட புத்திசாலிங்க. அதே மாதிரி நிறைய புண்ணியம் பண்ணவங்கன்னு சொல்லலாம். தாய் தந்த உறவுகளால உங்களுக்கு பல வகையிலும் உங்க பிள்ளைகளுக்கும் நல்ல வாழ்க்கைங்கிறது அமையும். மருத்துவ செலவு எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் காத்திருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுறது நல்லது. மருத்துவ செலவுக்காகவே கொஞ்சம் எப்போதுமே நீங்க ஒரு தொகையை ஒதுக்கி வச்சிருந்தீங்கன்னா செலவு உங்களை கையை மீறி போகாமலும் கையை கடிக்காமலும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வேலையில கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுறது நல்லது. கூட வேலை செய்யற பணியாட்களோட பேசும்போதும் கொஞ்சம் கவனமா பேசிடுவாங்க. தேவையில்லாம பேசி வம்ப நீங்களே விலை கொடுத்து வாங்க வேண்டாம். தொழில் செய்யற இடத்துல கொஞ்சம் நீங்க தர்க்கம் பண்ணாதீங்க.
மேலதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உங்களுக்கு வேலை வந்து அதிகமாக தான் கொடுப்பாங்க. எதையுமே செய்யக்கூடிய திறமைங்கிறது உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறதால இதை அற்புதமாக செஞ்சு முடிப்பீங்க. பாராட்டும் பரிசுங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அனுகூலமான மாதம்னே சொல்லலாம். வாய்ப்புகள் எல்லாமே பல வகையிலும் குவிய போகுது. இதனால வர்ற வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. புத்தி சாதுரியமாக இந்த சமயத்தில் நீங்கள் கையாண்டிங்கன்னா லாபகரமான காலமாக வரக்கூடிய காலங்களை உங்களால் அமைச்சுக்க முடியும். அரசியல்வாதியில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது இனிமையான செய்தி கிடைக்கக்கூடிய காலம்தான். ரொம்ப நாளாவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக கிடைக்கக்கூடிய நட்பு விஷயத்துல கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே இருக்கலாம். இதனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. தொடர்ந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலங்கள் அற்புதமாக அமையும். பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வருங்கிறதால கவனமாக பார்த்து செயல்படுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த காலத்தில் நல்லது. தந்தையோட கொஞ்சம் வாக்குவாதம் இந்த காலத்தில் செய்யாதீங்க. நண்பர்கள் மேலேயும் நீங்கள் கொஞ்சம் அனாவசியமாக கோவப்படுறதை தவிர்த்துட்டு வாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. ரொம்ப நிதானமாக எந்த ஒரு காரியமும் நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி கவனச்சிதறல் இல்லாமல் பாடங்களை படிச்சுட்டு வாங்க. வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் நிதானத்தோடு உபயோகப்படுத்துறது நல்லது. தேவையில்லாத இடங்கள்ல நீங்கள் கருத்து சொல்கிறங்கிற பேரில் நீங்கள் அனாவசியமாக மற்றவங்க இதில் தலையிட வேண்டாம். இது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடலாம். அதே மாதிரி நட்சத்திர பலனாக பார்க்குறப்ப கொஞ்சம் வீணா குழப்பம், செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியங்களை தடை, இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் மனம் தளராத செயல்படுங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு போயிட்டு வாங்க. பயணம் அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் நீங்கள் பயணங்களை மேற்கொள்றது நல்லது. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் இருந்தே நீங்கள் செய்யற செயல ஒரு தடுமாற்றம், கவனிச்சிதறல் இதெல்லாம் இருக்கும். அதனால எச்சரிக்கையாக செயல்படுங்க. பண வரவு தாமதமாக இருந்தாலுமே எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கிறது கையில் கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலையும் கொஞ்சம் சீரான நிலைமை இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக இருந்தாலுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. அதே மாதிரி சிக்கனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு நன்மையாக முடியும். உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு அரசாங்க மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் அவசரம் காட்டாதீங்க. தொடர்ந்து நீங்கள் நிதானமாக பொறுமையாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆறாமரம் யோசித்து செய்யறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் விருப்பப்பட்ட இடமாற்றங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். மாணவர்களோட நிதானமாக ஆழ்ந்த கவனத்தோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக முடியும். தொடர்ந்து சிம்மராசி அன்புகள் சிவபெருமான வழிபட்டு வந்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய பாரங்கிறது குறையும். உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் எல்லாமே வர தொடங்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களையும் சிம்மராசி அன்புகளுக்கு சனி வக்கர காலமும் இருக்கிறதால இது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய தொழில் உத்தியோகம் எல்லாமே ஒரு முன்னேற்றத்துக்கான வழிதான். தட தாமதம் அப்பப்ப ஏற்பட்டாலுமே மனம் தளராதீங்க. முன்னேற்றத்துக்கான அடித்தளம் ஏற்படக்கூடிய காலகட்டம். விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கை வந்து இனிமையான விதத்தில் தான் அமையும். குடும்பத்துல சில பிரச்சனை தலை தூக்குனாலுமே அதை சமாளிச்சுட்டு வாங்க. பல வகையில நீங்க பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருக்கிறதும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டு வந்தீங்கன்னாவும் குடும்பத்துல மனக்கசப்பு இல்லாம பாத்துக்க முடியும்.
கண்டக சனி இருக்குது, வக்ர சனி பயிற்சியா இருக்குதுன்னு பயப்படாதீங்க. எதுவுமே உங்களுக்கு அதிக அளவுல பாதிப்புங்கிறது ஏற்படுத்த செய்யாது. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருக்கிறதும் வண்டி வாகனங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னாவே இந்த வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கிய தொல்லை தான் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குமே தவிர சொந்த வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களாட பெரிய அளவில் பாதிப்புங்கிறது ஏற்படாது. தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எந்த வகையிலுமே உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை தான் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது, நீங்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டால் இந்த 15 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சுக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த Pournami Vaaku சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.